ஈவினிங் போல் பாப்பாவை பக்கத்தில் இருக்க அம்மன் கோயிலுக்கு தாங்க வந்து கூட்டிகிட்டு போயிருந்தேன். பாப்பா வந்துட்டு பார்த்திங்கன்னா மார்னிங் ஸ்கூலுக்கு போக சொல்லவே எனக்கு அழகாக ட்ரெஸ் பண்ணி பட்டு பாவாடை சட்டெல்லாம் போட்டு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகணும், கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டாங்க. ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்தோடனே அதே தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தாங்களா. நானும் டியூஷன் முடிச்சுட்டு பாப்பாவை கோவிலுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தேன். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சக்கரை பொங்கல்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே நிறைய விஷயங்கள் யோசிச்சுட்டு வந்துட்டு இருந்தேன். என்னுடைய சின்ன வயசில் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் அம்மா கிட்ட ஆடி மாதம் பிறந்ததுலேருந்து பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு கூட்டிகிட்டு போங்க, அப்புறம் குலதெய்வ கோயிலுக்கு கூட்டிகிட்டு போங்க, இதே மாதிரி தான் சொல்லிகிட்டே இருப்பேன். அது என்னமோ தெரியாத அம்மா வந்துட்டு பணம் இல்லை, இந்த வருஷம் குலதெய்வ கோயிலுக்கு போகலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது கோவிலுக்கு போகிறதுக்கு முந்தின நாள் கண்டிப்பாக எனக்கு வந்து ஃபீவர் வந்துடும். கோவிலுக்கு கிளம்புனோடனே அந்த ஃபீவர் சரியாக போயிடும். என்ன மாயமோ மந்திரமோ தெரியாத அப்படி இருக்கும். ஸோ ஒவ்வொரு வருஷமும் இது வந்து ரிப்பீட்டட் தான் போயிட்டே இருக்கும். ஸோ இந்த ஆடி மாதம் பிறந்தோடனே எனக்கு அதுதான் ஞாபகம் வந்தது. ரொம்ப ஜாலியாக அண்ணன் தங்கச்சி பெரியம்மா பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்த நாட்கள் திருப்பி வருமானே தெரியலங்க. அப்படியே நைட்டு டின்னருக்கு நூடுல்ஸும் பண்ணி சாப்பிட்டாச்சுங்க. பாய்.